உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வீடு இது சம்பந்தமான விஷயங்கள் பரவலாக பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சகோதரி கௌசல்யா அவர்களினுடைய அதாவது இந்த நொமினேஷன் போட போ சென்ற பொழுது அந்த ஃபோமில் வந்து கையொப்பம் இடப்படாமை பற்றியும் வந்து சமூக வலைத்தளங்களில் அளவுக்கு அதிகமாக பேசப்படுகிறது. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக பேசுவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு பிரதேச சபை தேர்தல்கள் அதுக்கான நொமினேஷன் வந்து நேற்று வரை அதுக்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. நேற்று பகல் பன்னெண்டு மணி வரை அத்தனை பிரதேசங்களிலும் எவ்வளவுக்கு எவ்வளவு தங்களால் வந்து எந்தெந்த இடங்களில் போட்டி போட முடியுமோ அத்தனை இடங்களிலும் வந்து இந்த நொமினேஷன் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அத்தனை நொமினேஷனும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதற்கான காரணங்கள் பல்வேறுபட்ட காரணங்கள், நம்பத்தகாத காரணங்கள், நம்ப முடியாத காரணங்களாக நிறைய காரணங்களை முன்வைத்திருந்தது தேர்தல் திணைக்களம். ஆனால் அவர்களினுடைய சுற்றறிக்கையின்படி அவர்கள் சொல்லப்பட்ட அத்தனை விடயங்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினால் அநேகமான பிரதேச சபைகளில் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்களை பொறுத்தவரை தேர்தல் தேர்தல் திணைக்களத்தை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து செயற்படுகின்ற ஒரே ஒரு காரணத்தினால் அவர்கள் யார் யாரை ஏற்றுக்கொள்ளுங்கள், யார் யாரை நிராகரிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அந்த கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அவர்கள் வந்து தேவையானவர்களை ஏற்றுக்கொண்டார்கள், தேவையில்லாதவர்கள் நிராகரி நிராகரித்துக் கொண்டார்கள். ஒரு சில கட்சிகளை தவிர NPP அரசாங்கமாக இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், அல்லது வந்து இபிடிபி கட்சியாக இருக்கலாம், இப்படி ஒரு சில கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் எல்லாவற்றினதும் வேட்பு மனுக்கள் வந்து அநேகமான வேட்பு மனுக்கள் வேட்பு மனு இடங்களில் வந்து த நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து அநேகமான கட்சிகள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீதிமன்றத்தை நாட உள்ளது. நீதிமன்றத்தை நாடி நாடுகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பாக இருக்கு. நீதிமன்றம் தேர்தல் நடத்தக்கூடாது என்று சொல்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனி இன்றைய வெள்ளிக்கிழமை, நாளை சனி, ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து திங்கட்கிழமை தான் வழக்கு தாக்கல் செய்யப்படும். வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அது எப்போ விசாரணைக்கு வந்து அது எப்போ அடுத்த கட்டங்கள் நகர்கிறது அப்படின்றத பொறுத்து தான் அடுத்த கட்ட விஷயங்கள் நகரும். இதுக்குள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம், அல்லது வந்து நீதிமன்றம் போகின்ற நீதிமன்றங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக அந்த அதி அதியுச்ச நீதிமன்றங்களில் வந்து நீதியரசர்களாக இருப்பவர்கள் வந்து ஆளுங்கட்சியினுடைய நீதிபதிகளாக இருக்கிறார்கள். இங்கே வந்து சரியான தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்றதும் வந்து ஒரு கேள்விக்குறி. ஆனால் இந்த வேளையில திரு அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, ஓ லெவல் ஏ லெவல் படிக்க தெரிய தெரிஞ்சவர்கள் படித்தவர்கள் கூட இந்த விண்ணப்ப படிவங்களை சரியாக நிரப்ப தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து விண்ணப்ப படிவங்கள் நிரப்ப தெரியாது. அதன் காரணமாகத்தான் இந்த வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் வந்து அவ்வளவுக்கும் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களாக இல்லை. ஊடக பரப்பில் வந்து இது வந்து மழுப்பல்களான பதிலாகவும் சந்திரசேகரன் அவர்கள் வந்து பொய்யான கருத்துக்களை வந்து பரப்புகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக அவரிடம் வந்து கேட்ட பொழுது சந்திரசேகரன் அவர்களுக்கு வந்து வடபகுதியில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லியும் தெரியாது, மீனவர்களுடைய பிரச்சனையும் தெரியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா N P P அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதன்படி தான் செயற்படுகிறார் அப்படின்னு சொல்லி சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வந்து கருத்து வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கட்சியினுடைய வேட்பு மனுக்களும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தை நாட உள்ளார்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் திரு மணிவண்ணன் அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாட உள்ளதாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி டாக்டர் archuna அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாட உள்ளதாக சொல்லியிருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த யாழ்ப்பாணத்தினுடைய தேர்தல் திணைக்களம் அல்லது இந்த தேர்தலில் இருக்கின்ற அங்கே பணிபுரிகின்ற அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வகையில் நடந்து கொண்டார்களா இல்லை என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது அத்தனை தமிழ் மக்களுக்கும் புரிகின்ற ஒரே ஒரு விடயம், இங்கே வந்து ஏதோ ஒரு கள்ள வேலைகள் செய்திருக்கிறார்கள் அல்லது யாருடைய ஒரு விரல் ஆட்டுகைக்கு இவர்கள் ஆடி இருக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மையான விஷயமா இருக்கிறது. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களினுடைய விண்ணப்ப படிவங்கள் நிரப்பப்பட்டு அங்கே கொடுக்கப்பட்ட பொழுது அத்தனை இடங்களிலும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று பிறப்புச் சான்றிதழ் சரியாக இல்லை, அடையாள அட்டை சரியாக இல்லை, வயது எல்லைகள் இல்லை, பெண்கள் சொல்லப்பட்ட அளவுக்கு பெண்கள் இல்லை, சொல்லப்பட்ட அளவுக்கு இளைஞர்கள் இல்லை. இப்படி மழுப்பல்களான பதில்களை சொன்னாலும் எல்லாமே சரியாக கொடுத்திருக்கின்ற பட்சத்திலும் இறுதியாக இப்போ வந்து ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து சகோதரி கௌசல்யா அவர்கள் கையொப்பமிடாமை தான் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி அது நிராகரிக்கப்படுகிறதுக்கான அதுதான் காரணமாக இருந்தால் அது யாழ்ப்பாணத்து பகுதியை மட்டுமே சாரும். ஏனைய பகுதிகளில் இருக்கின்ற இடங்கள்ல எதுக்காக நிராகரிக்கப்பட்டது என்று கேள்வி கேட்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற தேர்தல் திணைக்களத்தில் இருப்பவர்களால் சரியான பதில்களை அதுக்கு சொல்ல முடியவில்லை. அதுக்கான மழுப்பல்களான பதில்களை சொல்கிறார்கள். தங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்படுகின்ற வகையில வகையில இருந்தால் நாங்கள் வந்து தலைமை காரியாலயத்துடன் தொடர்பு கொண்டு தலைமை காரியாலயம் என்ன சொல்கிறதோ அதன்படிதான் நாங்கள் செயற்படுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வழியில சகோதரி கௌசல்யாவுடைய கையொப்பம் வந்து இடப்படவில்லை என்றால் இங்கே இது யாருடைய தவறு? ஒரு அரசாங்க நிறுவனத்திலே படித்தவர்கள் தானே அங்கே பணியில இருக்கிறார்கள். அங்கே படித்தவர்கள் பணியிலே இருக்கின்ற பொழுது ஒரு விண்ணப்ப படிவத்தை வேண்டி அதை வந்து உள்ளே எடுக்கின்ற பொழுது எங்கெங்கே கையொப்பம் இட வேணுமோ அங்கங்கே எல்லாம் கையொப்பம் இட்டிருக்கிறதா சொல்லி முதலே சரிபார்க்க வேண்டிய பொறுப்பு அங்கே இருக்கின்ற அரச ஊழியர்களை சாரும். சகோதரி கௌசல்யா வந்து அத்தனை பேருனுடைய விண்ணப்ப படிவங்கள் நிரப்புவதிலிருந்து அத்தனை விடயங்கள் சட்ட சமாதான நீதிவானிடம் வந்து கையொப்பம் வேண்டுவதிலிருந்து ஒவ்வொரு ப படிவங்களையும் வந்து சரிபார்ப்பதிலிருந்து ஒவ்வொரு பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு சான்றிதழை வந்து சரிபார்ப்பதிலிருந்து ஐடென்டி கார்டு போட்டோ காப்பியை வந்து சரி சரிபார்ப்பதிலிருந்து எல்லா விஷயங்களையும் ஒரு தனியொரு மனிதராக செய்கின்ற பொழுது அங்கே வந்து பிழைகள் வந்திருக்கலாம்.
வராமல் இருந்துக்கலாம், அல்லது கவனக்குறைவாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இடத்திலிருந்து அருகாமையில வந்து ஒரு மேலே இருக்கின்ற இடத்துல யார் இந்த குழுவினுடைய தலைவர் என்கின்ற இடத்துல வந்து சகோதரி கௌசல்யா வந்து தன்னுடைய கையொப்பத்தை வந்துட்டு இருக்கிறார். குறிப்பிட்ட இந்த விண்ணப்ப படிவங்கள் வேண்டுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற அரச ஊழியர்கள் இவற்றை சரிபார்க்க வேண்டிய அத்தனை கடப்பாடும் அவர்களுக்கு தான் இருக்கு. இதனுடைய முழு பொறுப்பு துறப்பும் வந்து பதில் சொல்ல வேண்டிய பதில் சொல்ல கூற வேண்டிய பொறுப்புரிமை அங்கே வந்து அரச ஊழியர்களுக்கு தான் இருக்கிறது. அந்த தேர்தல் திணைக்களத்தில் பணியாற்றுகின்ற அரச ஊழியர்கள் ஒவ்வொருவரிடம் விண்ணப்ப படிவம் வேண்டும் பொழுது அதனை சரிபார்க்க வேண்டிய அத்தனை கடப்பாடும் இருக்கிறது. ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், அல்லது வேறு அடையாள அட்டை ஆஃபீஸாக இருக்கலாம். எங்கே போனாலும் விண்ணப்ப படிவங்கள் எங்கே எங்கே கையொப்பம் இட வேணுமோ அங்கே அங்கே எல்லாம் கையொப்பம் இடப்பட்டிருக்கிறான்னு சொல்லி அந்த ப பத்திரங்களை வேண்டுபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பார்த்து தான் வேண்டுவார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பத்திரம் வந்து முடிஞ்ச வரை அது வந்து நிராகரிக்கப்படக்கூடாது என்பதற்காக. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தெரியும், ஒரு இலங்கையினுடைய தூதரகத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு பாஸ்போர்ட் சம்பந்தமாகவோ அல்லது வந்து ஒரு பிறப்பு சான்று எடுக்க போனீங்கன்னு சொன்னால் அங்கே அதுக்கான ஒரு தனியார் ஒரு ஊழியர் இருப்பார். அவர் வந்து அத்தனை இடங்களை எல்லாமே முழுவதும் ஒரு சின்ன பிழையும் இல்லாமல் எல்லாமே சரிவர பார்த்து எங்கெங்கே என்ன செய்யணும், எங்கே சைன் பண்ணணும், இதில் வந்து என்ன போட்டிருக்கு, உங்களுடைய முழு விவரங்களும் சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் அதுக்கப்புறமா அந்த விண்ணப்ப படிவத்தை உள்ளே அனுப்புவார். இது வந்து இலங்கையில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற இலங்கை தூதரகத்துக்கு போனவர்களுக்கு இது நிச்சயமாக வழங்கும். இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையில் இருக்கின்ற ஒரு தேர்தல் காரியாலயத்தில் இருக்கின்ற பணியாற்றுகின்ற காரியாலய உத்தியோகத்தர்கள் இவற்றை சரிபார்க்க வேண்டிய அத்தனை பொறுப்பும் வந்து அவர்களுக்கு தான் இருக்கிறதே ஒழிய இங்கே வந்து அங்கே பிழை இருக்கிறது, இதனால தான் ரிஜெக்ட் பண்ண, இதனால தான் ரிஃப்யூஸ் பண்ண, இதனால தான் வந்து நான் நிராகரித்தோம், இப்படி அந்த பொய்யான சாட்டுதல்கள் சொல்வதெல்லாமே வந்து சமுதாயத்தில் வந்து யாருமே ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படின்றதான் உண்மையான கருத்து. ஆக இங்கே வந்து இன்னும் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாலும் சரி, அல்லது இந்த இலங்கையில் இருப்பவர்களாலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து பரப்புபவர்கள் நாளைக்கும் உங்களுக்கு இதே நிலைமை வர, நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகின்ற பொழுது அல்லது வந்து ஒரு அடையாள அட்டைக்கு போகின்ற பொழுது அல்லது நீங்கள் கூட நாளைக்கு ஒரு தேர்தல் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த இந்த பிரச்சனையில நீங்கள் எதிர்கோ நோக்குவீங்க. அப்பொழுது இது புரியும். இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கின்ற அல்லது வந்து இலங்கையில் இருக்கின்ற தமிழ் பேசியிருப்பவர்கள் பணத்தை கொடுத்து வேலையை தேடி வந்தவர்களை ஒழிய அவர்கள் வேலைக்காக வந்தவர்கள் இல்லை. அவர்களை பொறுத்தவரை காலமை வந்தோம், சைன் பண்ணினோம், அப்படி அரட்டை அடித்தோம், கைபேசி பார்த்தோம், முகப்புத்தகம் பார்த்தோம், அப்படி அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சோம், கடலை போட்டோம், அதுக்கப்புறமாக வேலை முடிஞ்சுதா சைன் பண்ணினோம், வீட்டை போனோம், மாதம் முடியுதா சம்பளம் வருதா எடுத்தோமாம் செலவழிச்சோமாம், இவ்வளவே தரி இவ்வளவுதான் அவர்களுடைய வாழ்க்கையை ஒழிய இங்கே யாருமே வந்து சரியான வகையில் செயற்படுவார்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இதுக்கு சரியான பதில் எங்கேயுமே இல்லை. அதற்காகத்தான் சொல்றது என்னன்னு சொன்னால் வடபகுதியிலேயோ சரி அல்லது இலங்கையினுடைய அநேகமான அரசாங்க அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து சரியான முறையில் கடமையில் ஈடுபடுவதில்லை என்பது தொட்ட தெளிவாக தெரிகிறது. இதைத்தான் வந்து பிரதமர் கூட சொல்லியிருந்தாங்க பல இடங்களில், எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரை இங்கே இருக்கின்ற அரசாங்க ஊழியர்கள் சரியான வகையில் கடமை புரிவதில்லை, சரியான வகையில் வந்து மதிப்பளிப்பதில்லை அப்படின்ற விஷயத்தை சொன்னாங்க. சரி, இது இப்படியே நகர இப்பொழுது வழக்கு தாக்கல்களுக்கு செல்லப்பட்டிருக்கிறது. வழக்கில் வழக்கு போடுகின்ற பொழுது நிச்சயமாக இங்கே யார் மீது தவறு இருக்கிறது, இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு புறமாக இருக்க, இன்னொரு விஷயம் வந்து இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வீடு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. குப்புலானில் இருக்கின்ற அவருடைய அந்த காணியில, அவருடைய காணியில் அவருடைய உறவுகளின் காணியில கட்டப்பட்ட ஒரு வீடு வந்து யூடியூப்ல வந்து புகைப்படம் பிடிக்கப்பட்டு அந்த காணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணியினுடைய அந்த கட்டடத்தினுடைய பெறுமதி வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னுடைய முகநூல் அல்லது என்னுடைய சமூக வலையொலி பார்க்கின்ற யாராவது என்ஜினியரிங் படித்தவர்கள் அல்லது இந்த கட்டிடத்தொழில் செய்பவர்கள், இலங்கை இருப்பவர்கள் அல்லது புலமை தேசத்தில் இருப்பவர்கள் யாராவது சொல்லுங்கள். இந்த நான் வீடியோவில் இந்த பின்னுக்கு இணைச்சு விடுகிறேன் இந்த டாக்டர் அர்ச்சுனாவுடைய வீடு என சொல்லப்படும் அந்த கட்டிட தொகுதியை. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து உண்மையில இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு இல்லை இருபத்தஞ்சு கோடி ரூபாய் க கட்டிட பொறுமதியா அப்படின்றது. அதை விட இன்னும் நகைப்புக்கு இடமான விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவுடைய முதலாவது மாடியில் ஸ்விமிங், அதாவது வந்து நீச்சல் தடாகம் காட்டுகிறார், ரெண்டாவது மாடியில பார்க்கிங் காட்டுகிறார், மூன்றாவது மாடியில வந்து உல்லாச அறை கட்டுகிறார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களை பகிரப்படுறது. உண்மையில ஒரு நபர் மீது தாழ்ப்புணர்ச்சி இருக்கின்ற பொழுது நீங்க அவரை விட்டு விலகுவது நல்லது. அதற்காக பொய்யான கருத்துக்களை பரப்புவது அல்லது பொய்யான விஷயங்களை வந்து ஒரு நபர் மீது பரப்புவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். அது அது மட்டும் இல்லாமல் இந்த காணியை பாருங்க, இது வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு தான் இதில் கட்டப்படுறதா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த காணியை சுற்றி வர பாருங்கள், ஒரு பத்தையும் காடுமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக அவர்களுடைய சகோதரர்கள் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனையோ வேடமாக இதை கட்டுறோமா, நான் கட்டி முடிக்க முடியவில்லைன்னு சொல்லி அது அவர்களுடைய ரெண்டு அண்ணன்மாரா மூன்று அண்ணன்மார் சேர்ந்து அது கட்டப்படுகின்ற ஒரு வீடாக சொல்லப்படுறது. ஆனால் இந்த சமூக ஊடகத்தில் இருக்கின்ற ஒருத்தர் டாக்டர் archuna மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவதூறான கருத்துக்களை வந்து இங்கே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இருபத்தஞ்சு கோடி ரூபா அப்படின்ற பொழுது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு வீடு கட்ட முடியும். மூன்று ரூபா மூன்று கோடி ரூபாவிலேயே வந்து பெண்ணாம்பெரிய வீடு கட்டுறார்கள், ரெண்டு கோடி ரூபாவில பெண்ணாம்பெரிய வீடு கட்டுறார்கள், ஒரு கோடி ரூபாவில பெண்ணாம்பெரிய வீடு கட்டுறார்கள். இந்த விஷயம் தெரியாத நபர்கள் யாராவது இருந்தால் இந்த சமூக வலையொலிகளில் இந்த யூடியூப் தளங்களில் வந்து நிறைய பேர் வீடு அதாவது ஹோம் டூர் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்கிறார்கள். இலங்கையில வந்து பகிர்கிறார்கள். சுவிஸ்லேருந்து இத்தனை கோடி ரூபா மூன்று கோடி ரூபாவில் இந்த வீடு கட்டப்பட்டது, பிரான்ஸ்லேருந்து அஞ்சு கோடி ரூபாயில் கட்டப்பட்டது, அல்லது வந்து சுவிஸ்லேருந்து ரெண்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்டது, லண்டன்லேருந்து எட்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்டது. அப்படி சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டினுடைய பரப்பளவு, அதுக்குள்ளே இருக்கிற விசாலமான அமைப்பு எல்லாவற்றையும் பார்க்க தெரியும். பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சமூக வலையொலிகளில் இருக்கு. போய் பாருங்க. பார்த்து விட்டு இந்த வீடு எவ்வளவு பெறுமதியாக இருக்கிறது, அது மட்டும் இல்லை இதில் பக்க சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஒரே பத்தைகளாக இருக்குது. வீடு வந்து அரைவாசி நின்றுட்டு இந்த வீட்டினுடைய பெறுமதி இருபத்தஞ்சு கோடி ரூபான்னு சொல்கின்ற உங்களுக்கு மனச்சாட்சியின்படி தான் இதை பேசுகிறீர்களா, அல்லது வந்து உங்களுடைய பார்வையாளர்கள் கூட வர வேண்டும், அல்லது வந்து உங்களுடைய பார்வையாளர்களை கூட்டுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய சமூக வலையொலிகளிலிருந்து வருமானம் பெற வேண்டும் என்பதற்காக இப்படியான கருத்துக்களை பரப்புகிறீர்களா அப்படின்றது வந்து தெரியவே இல்லை, புரியவே இல்லை. ஆனால் கருத்துக்கள் பரப்புபவர்கள் நிச்சயமாக ஒரு விஷயத்தை யோசித்து கருத்தை பரப்புங்கள். நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் ஏமாளிகளும் இல்லை, விஷயங்கள் தெரியாதவர்களும் இல்லை. அது மட்டும் இலங்கையில் இருக்கிற சகோதரர்களுக்கு இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியும். அப்படி யாருக்காவது இந்த சம்பந்தமான தகவல்கள் தேவையாக இருந்தால் அந்த வீடு கட்டப்பட்டுள்ள பிரதேச சபை போகின்ற பொழுது அந்த பிரதேச சபையில் வந்து இதுக்கான முழு விளக்கங்களும் சொல்லப்படும். இந்த கட்டடத்தினுடைய பொறுமதி என்ன, இந்த எந்த அளவில் வந்து கட்டப்பட்டிருக்கு, இந்த காணி யாருடைய பேரில் இருக்கிறது, இந்த காணிக்கு எங்கேருந்து பணம் பெறுறது, எல்லா விஷயங்களுமே வந்து தகவல்கள் அத்தனையுமே திரட்ட முடியும். இதை விட்டு ஒரு சிலர் வந்து முட்டாள்தனமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயத்தை நான் இதில் வந்து உங்களோட இணைச்சு கொண்டு நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டாக்டர் archuna அவர்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் நின்றுவிட்டு இன்றுதான் பாராளுமன்றத்துக்கு போயிருந்தார். பாராளுமன்றத்தில் போகின்ற பொழுது ஏற்கனவே இந்த நிராகரிப்புகள், அதாவது வந்து இந்த பிரதேச சபை தேர்தலுக்கான நிராகரிப்புகளின் பின்னர் இன்று பா பாராளுமன்றத்தில் போயிருக்கின்ற பொழுது அங்கே படித்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற திரு இளங்குமரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கார். அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து விண்ணப்ப படிவம் கூட நிரப்ப தெரியாது அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடியதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சமூக வேலைய வலைத்தளத்தில் வந்து அதை பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். என்ன காரணம்னு சொன்னா, எங்களுடைய தமிழர்களே தங்களுடைய சுய லாபத்துக்காக தங்களுடைய எதிர் எதிர்கால அரசியலுக்காக வந்து விலை போனது மட்டுமில்லாமல் எங்களுடைய தமிழ் மக்களை விற்று கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இப்படியாக இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து அவமதிப்பதும் அப்படின்றது வந்து கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த இடத்துல நான் சொல்லி காட்டுகிறேன் அப்படின்னு யாருமே யோசிக்கக்கூடாது. இளங்குமரன் அவர்கள் வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் கதைச்ச ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அப்படின்றத வந்து குறிப்பிட்ட இளங்குமரன் அவர்கள் மறந்திருக்கலாம். ஆனால் மக்களாகிய நாங்கள் இன்னும் மறக்கவில்லை. பார்க்கலாம், எதற்குமே வந்து பொறுமை ஒரு அவசியம். அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வழக்குகள் அப்படின்னு நகர்கின்ற பொழுது இந்த விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவது கஷ்டமாக இருக்கும் நினைக்கின்றேன். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே நிறைய இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து இணைந்து கொண்ட சுயேட்சை குழுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை மட்டும் இல்லாமல் கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாருமே சேர்ந்து வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக இதற்கான ஒரு முடிவு வரும். முடிவு வரும் வரை காத்திருப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.